நமக வணக்கம் நான் பொன்வாணிக்குவேல் பேசுறேன் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லயும் இருக்கக்கூடிய நம்ம சைவ வைணவ அடியார்கள் தட்டு இந்துக்கள் எல்லாருக்கும் மதுரை திருப்பரங்குன்றத்துல என்ன நிகழ்வு நடந்தது அதனுடைய விளைவு என்ன அப்படி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும் அதை நான் திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை அந்த அளவுக்கு அது தமிழ்நாட்டில் இருக்க ஆறு கோடி இந்துக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதனுடைய விளைவு என்னன்னு தெரியும் ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு இது போக சமய நல் உணர்வுக்கும் இது போக சகோதர தத்துவத்துக்கும் எதிர்மனை விளைவுகளை விரும்பத்தி நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எல்லாம் கூட நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிய ஒரு தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும் அந்த நோக்கத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி இருக்காங்க நம்ம திருப்பூர்ல அவருடைய பிரசிடன்ட் மிஸ்டர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவங்க தலைமையில எல்லாரும் கலந்துக்கிறாங்க அதுல எல்லாரும் கலந்துக்கிறாங்க கவன ஈர்ப்பு போராட்டம் அதன் மூலமா நம்ம ஜனநாயக ரீதியா ஜன ஜனநாயக முறைப்படி சட்டத்துல அனுமதிக்கப்பட்ட முறையில அவங்க அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துறாங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும் கலந்து கூடிய கூட்டம் அது கொஞ்சம் தமிழ்நாட்டிலே எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு உணர்வை ஏற்படுத்தணும் நல்ல ஒரு உணர்வை மனசில் ஏற்படுத்தணும் அளவுக்கு நம்ம எல்லாரும் வரணும் மறந்துடக்கூடாது இதை யாரும் வேற வேலை எதுவும் இருக்குன்னு சொல்லியும் நம்ம புறக்கணிச்சிடக்கூடாது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிவனடியார்கள் முருக பக்தர்கள் எல்லாரும் வரணும் ரெண்டு பேரும் வேற வேறன்னு பார்த்துடக்கூடாது சிவனுக்கும் முருகனுக்கும் பதி இலக்கணம் ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க அதனால ரெண்டையும் பிரித்து பிரிச்சு பார்க்கக்கூடாது அவங்க எல்லாம் பிரித்து பார்க்கறக்கு ஆன்ம நட்டம் ஏற்படுன்னு சொல்லி நம்ம பாமன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க எல்லாரும் வரணும் தயவு செய்து எல்லாரும் வரணும் கண்டிப்பாக வரணும் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அன்னைக்கு மட்டும் ஒரு அரை நாள் ஒதுக்கிட்டு வரணும் முக்கியமாக மதுரையை சுதந்திரக்கூடிய தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி அப்புறம் சிவகங்கை ராமநாதபுரம் திருநெல்வேலி அதுக்கடுத்தது திண்டுக்கல் இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக அவசியமாக வந்துடணும் வரணும் வரணும்னு சொல்லி நான் மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் சிவாய நமக சிவாய நமக நம்ம அந்த கவன ஈர்ப்பு நடத்துற நடத்த நடத்துற இந்து முன்னணி அந்த அமைப்புக்கு முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒத்துழைக்கணும் கண்டிப்பா ஒத்துழைக்கணும் ரொம்ப முக்கியமான தருணம் கண்டிப்பா ஒத்துழைக்கணும் எல்லாரும் வரணும் கவன ஈர்ப்பு போராட்டம் எப்ப நடக்குதுன்னா வர்ற பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி மதிய மூணு மணிக்கு அதனால நம்ம ரெண்டு மணிக்கு இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து